அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுல ஒரு மிகப்பெரிய you turn நடந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்பவே மோதல் போக்குல இருந்த வாஷிங்டன் இப்போ திடீர்னு தன்னோட நிலைப்பாட்டை அப்படியே மாத்திக்கிட்டாங்க. இந்த திடீர் மாற்றத்துக்கு என்ன காரணம்? வாங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
பாருங்க, ராஜதந்திர உலகத்துல கொள்கை மாற்றங்கள் எல்லாம் பொதுவா ரொம்ப மெதுவா தான் நடக்கும். ஆனா வாஷிங்டன்ல இருந்து வந்த இந்த நியூஸ் இருக்கே, ஒரு புயல் மாதிரி எல்லாரையும் தாக்கியிருக்கு. இது ஏதோ ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இல்ல, இது ஒரு முழுமையான கொள்கை மாற்றம். அதனால தான் எல்லாருமே இவ்வளவு ஆச்சரியமா பாக்குறாங்க.
அப்போ இவ்ளோ பெரிய ஒரு 880 டிகிரி மாற்றத்துக்கு என்னதான் காரணம்? ஒரு சூப்பர் பவர் தன்னோட நிலைப்பாட்டை முழுசா மாத்திக்குதுன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ சாதாரண விஷயம் இருக்க முடியாது இல்லையா? அந்த சக்தி வாய்ந்த காரணிகள் என்னன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
இந்த மாற்றத்தோட உண்மையான வீச்சை நம்ம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அமெரிக்காவோட பழைய நிலைப்பாடு என்னவா இருந்துச்சுன்னு பார்க்கணும். அதாவது கொஞ்ச வாரங்களுக்கு முன்னாடி நிலைமை எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி மாறி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்தாதான் இந்த யூட்டர்னோட முழு பரிமாணமும் நமக்கு தெளிவா புரியும். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பொருளாதார தடைகள், வர்த்தக போர்னு ஒரே புகைச்சலா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் இப்போ நட்புறவு, கூட்டணின்னு கதவுகள் எல்லாம் அகலமா திறக்குது. என்னடா இது, கொஞ்ச நாளைக்குள்ள இவ்ளோ பெரிய மாற்றம் எப்படி சாத்தியமாச்சு? இதுதான் ஜியோ பாலிடிக்ஸ். சரி, இந்த மாற்றத்தோட மையப்புள்ளி எதுவா இருந்துச்சு?
இந்த ஆச்சரியமான மாற்றத்துக்கு பின்னாடி இருக்கிறது இந்தியா எடுத்த ஒரு துணிச்சலான ராஜதந்திர மூவ். அமெரிக்காவோட அழுத்தத்துக்கு பணிஞ்சு போகாம இந்தியா தன்னோட சொந்த நிபந்தனைகளை முன்னாடி வச்சது. இங்கதான் இந்த ஆட்டமே தலைகீழா மாறுச்சு.
இது ஒரு டிஃபென்ஸ் கேம் கிடையாது. செஸ் விளையாட்டுல சொல்ற மாதிரி தற்காத்துக்கிட்டே இருந்தா ஜெயிக்க முடியாது. சில சமயம் நீங்க எதிர்பாராத விதமா எதிர்த்தாக்குதல் நடத்துறது தான் சிறந்த தற்காப்பு. இந்தியா அதைத்தான் செஞ்சது. தன்னோட நிபந்தனைகளை முன்னாடி வச்சு ஆட்டத்தோட போக்கையே தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
இந்த நிபந்தனைகள் எல்லாம் வெறும் கோரிக்கைகள் இல்லைங்க. இது இந்தியாவின் புதிய வெளியுறவு கொள்கையோட ஒரு டிக்ளரேஷன். பொருளாதார தடைகளை நீக்கிறதுல இருந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல பெர்மனன்ட் சீட் வரைக்கும் ஒவ்வொன்றுமே உலக அரங்குல இந்தியாவோட இடத்தை மறுபடியும் வரையறை செய்யற மாதிரி இருந்துச்சு. இது ஒரு புதிய பவர் ஈக்குவேஷனோட ஆரம்பம்.
பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருந்த போதே இந்தியா இன்னும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை முன்னாடி வச்சாங்க. ரஷ்யா கூட போட்ட S-400 ஏவுகணை ஒப்பந்தம் தொடர்பான தடைகளையும் ரத்து செய்யணும்னு. இது தன்னோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த சமரசத்துக்கும் இடமே இல்லைன்னு இந்தியா ரொம்ப திட்டவட்டமா சொன்ன ஒரு தருணம்.
இந்தியாவோட இந்த துணிச்சலான மூவ் மட்டும் தனியா நடக்கல. இந்த உலகளாவிய செஸ் போர்டுல மத்த முக்கியமான பிளேயர்ஸும் களத்துல இறங்குனாங்க. இது வெறும் இந்தியா அமெரிக்காக்கு இடையிலான ஆட்டம் மட்டும் இல்ல.
எல்லைகள்ல டென்ஷன், டெல்லியில ராத்திரி முழுக்க அவசர மீட்டிங், ரஷ்யா மற்றும் பிரான்ஸ் பிரதிநிதிகள் உள்ள வர்றாங்க. இது எல்லாமே சில மணி நேரத்துக்குள்ள நடந்துச்சு. இந்தியா தனியா இல்லைங்கிறத இது அமெரிக்காவுக்கு ரொம்ப தெளிவா உணர்த்துச்சு. இது ஒரு கோஆர்டினேட்டட் டிப்ளமேட்டிக் மூவ்.
ரஷ்யாவோட இந்த அறிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வெறும் நட்பு ரீதியான ஆதரவு இல்ல. இது ஒரு விதத்துல சீனா ஏதாவது தப்பா செஞ்சா இந்தியாவுக்கு நாங்க பாதுகாப்பு கவசமா இருப்போம்னு சொன்ன மாதிரி. இது வாஷிங்டனோட கணக்குகளை மொத்தமா மாத்தி போட்டுடுச்சு.
ரஷ்யாவை தொடர்ந்து ஐரோப்பாவோட முக்கிய சக்தியான பிரான்ஸும் இந்தியாவுக்கு ஆதரவா குரல் கொடுத்தது.
இந்தியாவோட பாதுகாப்பு ஐரோப்பாவோட பாதுகாப்பு கூட சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னதன் மூலமா இது ஏதோ ஒரு லோக்கல் பிரச்சனை இல்ல, இது ஒரு குளோபல் பிரச்சனைன்னு பிரான்ஸ் தெளிவுபடுத்திடுச்சு.
இந்த எல்லா நிகழ்வுகளுக்கும் ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி அமெரிக்க அதிபரோட இந்த ஸ்டேட்மெண்ட் வெளியானது. இந்தியாவை சாதாரணமா எடுத்துக்கிற எந்த நாடும் தன்னோட எதிர்காலத்தையே ஆபத்துல தள்ளுது அப்படின்னு. இது வெறும் புகழ்ச்சி இல்ல, இது இந்தியாவோட வளர்ந்து வர சக்திய அமெரிக்கா பகிரங்கமா ஏத்துக்கிட்ட ஒரு தருணம்.
இந்த டிப்ளமேட்டிக் செஸ் கேமோட ரிசல்ட் உடனே தெரிய ஆரம்பிச்சது. புதுசா சில பவர் இக்குவேஷன்ஸ் உருவாச்சு. பழைய கூட்டணிகள் எல்லாம் கேள்விக்கு உள்ளாச்சு. குறிப்பா இந்தியாவோட அண்டை நாடுகள் இந்த மாற்றத்தால ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. இந்த திடீர் அமெரிக்க இந்திய நெருக்கத்தால பாகிஸ்தானும் சீனாவும் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க. பாகிஸ்தானுக்கு ஒரே குழப்பம், தன்னோட முக்கிய கூட்டாளி எதிரி கூட போய் கை கோர்க்கிறானேன்னு. சீனாவுக்கு தன்னோட பிராந்திய ஆதிக்கத்துக்கு ஒரு புது சவால் வந்துருச்சுன்னு ஒரு கவலை அதிகமாச்சு.
இந்த டிப்ளமேட்டிக் வெற்றிகளுக்கு நடுவுலையும் இந்தியா தன்னோட ராணுவ தயார் நிலையை கொஞ்சம் கூட குறைக்கல. இந்திய பெருங்கடல்ல கடற்படை ஹை அலர்ட்ல இருந்துச்சு. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நடவடிக்கைகள்லாம் இப்போ அமெரிக்காவோட எந்த எதிர்ப்பும் இல்லாம தொடருது. இதுதான் இந்தியாவோட புதிய ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமி.
இதோட விளைவா ஒரு புது நாற்கர கூட்டணி உருவாகியிருக்கு. அமெரிக்கா, இந்தியா, ரஷ்யா, பிரான்ஸ் இந்த நாலு பெரிய சக்திகளும் இப்போ முக்கியமான விஷயங்கள்ல ஒரே பக்கத்துல நிக்கிறாங்க. இது உலக அரசியல்ல ஒரு புது அத்தியாயத்தோட தொடக்கம்.
சரி, இவ்ளோ நிகழ்வுகளுக்கு பிறகு இப்போ என்ன நடக்க போகுது? இந்த கதை ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தருணத்தை நோக்கி நகருது. ஆட்டத்தோட கடைசி மூவ் இன்னும் செய்யப்படல.
இப்போ எல்லாருடைய பார்வையும் டெல்லி மேல தான் இருக்கு. அமெரிக்க அதிபர் இந்தியாவுக்கு வரதுக்கு டெல்லி ஓகே சொல்லுமாங்கிறது தான் மில்லியன் டாலர் கேள்வி. இது ஒரு சாதாரண டிப்ளமேட்டிக் விசிட் இல்ல. இந்த புது கூட்டணிக்கு அமெரிக்கா கொடுக்க போற அதிகாரப்பூர்வமான அங்கீகாரம் இது.
இந்த ஒரு முடிவு ஆசியாவோட அதிகார சமன்பாட்டை அடுத்த பல வருஷங்களுக்கு மாத்தி எழுத வாய்ப்பு இருக்கு. இது ஏதோ ஒரு ஷார்ட் டேர்ம் வெற்றி கிடையாது. இது ஒரு புதிய உலக ஒழுங்குக்கான அஸ்திவாரமா கூட இருக்கலாம். அதனால இந்த இறுதி கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறோம். ஒருவேளை இந்த பயணம் நடந்துச்சுன்னா அடுத்த தசாப்தத்தோட வரலாறு எப்படி எழுதப்படும்? இந்த புது கூட்டணி உலகத்தை எந்த திசையில கொண்டு போகும்? பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.